வணக்கம். படையாச்சி கவுண்டர் சமுதாயத்திலேருந்து ஒரு பதிவு வந்திருக்குங்க. பேர் வந்து கார்த்திகேயன். ஒம்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, முப்பத்தி நாலு வயசாச்சு, நூற்றி அறுபத்தஞ்சு சிஎம், எழுபது கிலோ, அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து எழுபது கிலோ, கோவைங்க. பிகாம் முடிச்சிருக்கிறாரு. விஎன்சி ஸ்டீல் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம். கேட்டை ரெண்டாவது பாதம், விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி, கன்னி லக்கணம், பரிகார செவ்வாய் ரெண்டில் இருக்குங்க. அப்பா கிருஷ்ணன். இவர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒன் இயர் படையாச்சி கவுண்டர். அம்மா வந்து முதலியார். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேத்தியான் தோப்பு தி பாஞ்சாலி அம்மன் குலம் தெய்வங்க. தம்பி ஒன்று. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதக அமைப்பு பரிகார செவ்வாய். இவங்களுக்கு ரெண்டு வீடு இருக்குது. இப்போதைக்கு தற்போதைய போ இது போக்கியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸில் இருக்காங்க. பாருங்கள், தம்பி இப்படி தான் இருக்கா. அப்படி இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால், அதாவது இவங்களுக்கு எஸ்சி எஸ்டி தவிர்த்து அனைத்து பிசி எம்பிசி சமுதாயம் சம்மதம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. பொருந்திய வரனுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும்.